ஆனா நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா போயிட்டு இருக்கேன், ஹைவே வரைக்கும் ப்ரௌனி கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்டாங்க. சரி ஓகேமா வரமா அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வயசான அம்மா வந்து பாத்தீங்கன்னா கையை காட்டி யார்ட்டையும் Lift கேட்டுட்டு இருந்தாங்க. யாருமே கொடுக்கல, எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க. ரொம்ப வயசானவங்க சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன். என்னம்மா வேணும் அப்படின்னு சொன்னா, அந்த முக்குல இறக்கி விட்டுருங்க தம்பி, அங்க சந்தைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா இவ்வளவு வெயிலா இருக்கேம்மா, வீட்டுல யாரும் இல்லையா கூட்டு போறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு 4 பசங்க தம்பி, யாருமே கூட்டிட்டு போறது இல்ல, என் வேலையை நானே செஞ்சுக்க வேண்டியிருக்கேன், அந்த மூலையை மட்டும் இறக்கி விட்டுங்கன்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி கேட்டாங்களே, எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சுங்க. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவை ஏத்திக்கிட்டேன். எங்கம்மா போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, சந்தையில வந்து பூண்டு வாங்க போறேன், சந்தையில பூண்டு கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்கும், அதை வாங்கி வந்து வச்சு என் வீட்டுல வச்சு விற்பேன், ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் சேர்த்து வச்சு வித்துருவேன் தம்பி, அதை வச்சு தான் என் பொழப்ப ஓட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேட்கும்போது மனசுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு மெண்டல் மாதிரி எவனா இருந்தாலும் Lift கொடுத்துறாதீங்க, போற வழியில கடிச்சு வச்சிருவான், இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற காசை புடிங்கிட்டு அமுச்சு விட்டுருவான். நல்லது பண்ணா கூட பார்த்து பார்த்து பண்ண வேண்டியிருக்கு. சரி ஓகே, அந்த அம்மாவுக்கு நான் Lift கொடுத்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Triple chocolate brownie varieties of ப்ரௌனில வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி போயிட்டு இருக்குங்க நம்ம கிட்ட. சோ எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay bye.
D E R.